நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு மூணு பேர் வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவி மாத்த வர்றாங்க. வந்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வணக்க வழிபாடுகள் எப்படின்னு விசாரிக்கிறாங்க. எப்படி இறைவனை வணங்குவாங்க என்று விசாரிக்கிறாங்க. அப்ப மனைவிமார்கள் என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வணக்கத்தை பத்தி வணங்குவாங்க, தூங்குவாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன பொழுதுன்னு கேட்டா, இது ரொம்ப கம்மியா இருக்குது, கடவுளுக்கான முழுசா அர்ப்பணிக்காம அல்லாஹ்வுடைய ரசூல்னு சொல்லிட்டு கொஞ்சமா அவங்க செய்யறாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அல்லாஹ் வந்து பாவத்தை மன்னிச்சுட்டான், அவங்க கம்மியா செஞ்சா போதும், நம்மளுக்கு பாவத்தை மன்னிக்கிறது எந்த கேரண்டியும் கிடையாது, அதனால நம்ம என்ன செய்வோம், இன்னும் அதிகமா நம்ம வணங்க வேண்டும் அப்படின்னு அவங்க தீர்மானித்துக் கொண்டு மூணு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அம்மான இன்னி உஸல்லி லைல அபதா, நான் வந்து இரவு முழுசும் இனிமே தொழுதுகிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறார் ஒருத்தர். இந்த இரவுல இஷாவுக்கு கூட ஆரம்பிச்சா சுபுஹ் வரைக்கும் தொழுகையில தான் நான் இருப்பேன் அப்படிங்கிறார் ஒருத்தர். காலாகர் இன்னொருத்தர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஆனா அசூமு தஹர வலா உஃப்திரு, காலமெல்லாம் நோன்பு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நோன்பு வைக்க போறேன், ஒரு நாள் கூட நோன்பு விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம நோன்பு வச்சு அல்லாஹ்வுக்காக என்ன செய்ய போறேன், நான் நெருங்க போறேன் அப்படிங்கிறார். இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஆனா ஆத்தசிலு நிசா, நான் வந்து பொம்பளை நாடவே மாட்டேன், கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறார், நான் வந்து திருமணமே செய்ய மாட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே இந்த மூணு பேர் வந்ததும் இவங்க பேசிக் கொண்டதும் இவங்களுக்கு சொன்ன மறுமொழியும் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து எடுத்து சொல்லப்படுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கேக்குறாங்க, அன்தும் உள்ளதீன குல்தும் கதாவ கதா, நீங்க தான் இந்த மாதிரி சொன்னார்களா, மூணு விதமான முடிவு எடுத்தீங்களே, நீங்க தான் அந்த ஆள்களான்னு கேக்குறாங்க. ஆமாங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அமா வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹி வாத்துகாக்கும், நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, அல்லாஹ்வை உங்களை விட நான் தான் ரொம்ப பயப்படுறேன். அல்லாஹ் பயந்துதானே இதெல்லாம் செய்யணுங்கிறீங்க, உங்களோட கூட பயப்படுறேன், நானும் அவ்வளவு செய்யலையே, நான் தான் அல்லாஹ் பயப்படுறேன். ஆனாலும் நான் நோன்பு வைக்கவும் செய்கிறேன், வைக்காமலும் இருக்கிறேன். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நானே வைக்கிறது இல்ல. நோன்பு வைக்கிறது என்பது ஒரு நாள் வைக்கிறேன், ஒரு நாள் வைக்க மாட்டேன், ரெண்டு நாள் வைப்பேன், மூணு நாள் வைக்க மாட்டேன். இப்ப நானே நோன்பு வைத்தவனாகவும் இருக்கிறேன், நோன்பு வைக்காமலும் இருக்கிறேன். காலமெல்லாம் நோன்பு நோட்டுக்கொண்டு நான் இருக்கிறேன். ஆனா எனக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமா இருக்கிறது. அல்லாஹ்வுடைய அச்சம் அதிகமா இருந்து கூட நான் இப்படி செஞ்சது இல்ல. அதே மாதிரி ஒரு சல்லி வார்ப்புது, தொழவும் செய்யறேன், தூங்கவும் செய்யறேன். தொழுவதற்கு கொஞ்ச நேரத்தை ஒதுக்கிடுவேன், அதுக்கான தொழுகிட்டே இருக்க மாட்டேன், தூங்க வேண்டிய நேரத்தை தூங்கவும் செய்வேன். அப்ப நான் தொழவும் செய்கிறேன், தூங்கவும் செய்கிறேன். அதே மாதிரி அத்தசவஜு நிசா, நான் பெண்களை கல்யாணம் பண்ணி இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரா நான் இருந்து கொண்டு அல்லாஹ்வை ரொம்ப பயந்து கொண்டு இருந்தும் கூட இதெல்லாம் அதுக்கு தடையான காரியம் இல்லை என்ற காரணத்தினால் நான் கல்யாணம் செஞ்சிருக்கிறேன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய இந்த வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்ன சேர்ந்தவர் இல்ல. அப்ப கல்யாணம் பண்ணாட்டி யார் இல்ல அவரு? இது புகாரியில ஐயாயிரத்தி அறுபத்தி மூணாவது ஹதீஸா.